அலாமலை வரமத்துல்லாஹி ஒபரகாத்து அன்பாந்த சகோதரர்களே மனிதர்கள் அவனுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கின்றது சில விஷயங்கள்ல அப்படின்னா எதெல்லாம் அவனுக்கு பயனளிக்குமோ அதுக்கு அவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று உளமாற விரும்புகின்றான் ஒரு விவசாயி எடுத்துக்கங்களேன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அந்த விவசாயத்துக்கு எதெல்லாம் பயனளிக்குமோ சூரியன் பயனளிக்கின்றது அதை இல்லாட்டி விளைச்சல் வராது மேகம் மழையாக பொழிகின்றது மேகம் பயனளிக்கின்றது நிலம் பயனளிக்கின்றது மாடு பயனளிக்கின்றது அந்த மாட்டை வைத்து ஏரை பூட்டி நிலத்தை உழவுகின்றான் காளை மாடு நிலத்தை உழவுகின்றது மாடு பாலை தருகின்றது பசி அறுகின்றான் உணவு வருந்துகின்றான் நெல்லை இவந்தீங்கன உமிய அதுக்கு கொடுக்கிறான் உமிய தின்று அது பாலை எனக்கு கொடுக்கின்றது ஒருத்திச்சான் அவனை சரியால உள்ள வழியே இல்லைங்க அது போடுகின்ற சாணத்தை எடுத்து அந்த நிலத்துக்கு போட்டு உரமாக்கி கொள்கின்றான் எவ்வளவு பெரிய கம்யூனிகேஷனோட என்னுடைய ரப்பு இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான் இதை இவற்றின் மூலம் எல்லாம் ஒரு பயனை அடைந்துவிட்டு நான் அந்த சூரியனையே வணங்குகின்றேன் என்று சென்று விடுகின்றார்களே அதற்கென்று ஒரு பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களே இப்படி கொண்டாடி கொண்டிருந்த அவர்கள் சமத்துவ பொங்கல் என்கின்ற பெயரிலே கொண்டாடுகின்ற நேரத்திலே படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் படைப்பினங்களை வணங்கக்கூடாது என்ற எந்த சமுதாயத்துக்கு கட்டளையிடப்பட்டதோ போய் நிற்கிறாங்க அவர்கள் உணவகத்தில் தான் நுழைந்தார்களே ஒளியே உணவை அவர்கள் உண்ணவில்லை இஸ்லாத்தில் தான் நுழைந்தார்களே ஒளியே நுழையவில்லை படைப்பினத்தை வணங்கக்கூடிய இடத்தில் படைத்தவனை வணங்கக்கூடியவனுக்கு என்ன வேலை அந்த பொங்கலிலே போனால்தான் சமத்துவம் வருமா சமத்துவத்துக்கு ஆயிரம் இஸ்லாம் சொல்லக்கூடிய சமத்துவத்தை தாண்டி இந்த உலகத்திலே யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து நான் படைத்தேன் என்று அந்த சொல்லுகின்றான் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போய் உன்னால் சமத்துவத்தை உண்டாக்க முடியாதா கரியே சாப்பிடாத பியூர் வெஜிடேரியன் ஒருத்தர் இருக்கிறான் நான் குர்பானி கொடுக்குற இடத்துல நீ இங்க வந்து என் மாட்டுக்கரியை உரிச்சாதான் ஆட்டுக்கரியை உரிச்சாதான் சமத்துவம் வரும்னா கூப்பிட முடியுமா அது சமத்துவம் வருமா சண்டை வருமா பொங்கலுக்கு வா சில அரசியல் கட்சிகள் சில இஸ்லாமிய பெயர் தாங்கி அரசியல் கட்சியில நடத்தக்கூடியவர்கள் அதற்கென்று தனி பேனர் அடிக்கிறான் வாழ்த்துகிறோம் வரவேற்கிறோம் அடிப்படை மார்க்கம் என்ன சட்டம் என்ன இணை வைக்க கூடாது சிறுக்கு வைக்க கூடாது என்கின்ற அடிப்படை எந்த விஷயத்தை செய்தால் அல்லாவுடைய கோபத்துக்கு ஒருவன் ஆராகுவானோ அதுக்குள்ள போய் கை வைக்கிறப்பா அல்லா சொல்லி காட்டுகின்றான் நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனம் எவ்வளவு அறிவார்ந்த வசனம் பாருங்கள் இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் அவனது சான்றாதாரங்களில் உள்ளவையாகும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் செய்தா செய்யாதீர்கள் நீங்கள் அவனையே வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அல்லாவுக்கே செய்தா செய்யுங்கள் ஒருத்த ஒரு வீட்டில் என்ன செய்யணும் குளிக்கரண்டிய வச்சு பூஜை பண்ணி மாலை போட்டு மரியாதை பண்ணிக்கிட்டே இருக்கணும் மணி பரிசு வச்சு மரியாதை பண்ணிக்கிட்டே இருக்கணும் தாய் தோப்புனே தெருவில் விட்டான் இன்னொருத்த வந்து கேட்கணும் குளிக்கரண்டிய இவ்வளோ கண்ணியப்படுத்துறியப்பா மணி பரிசை கண்ணியப்படுத்துறே இல்லை இந்த குளிக்கரண்டியில தான் எங்கள் அம்மா எனக்கு சோறு போட்டாங்க அம்மா எங்கப்பா அம்மா போட்டு போயிட்டாங்க குடி கரண்டில தானே சோறு போட்டாங்க இந்த கரண்டிக்கு நான் என்ன செய்யறேன் மரியாதை செலுத்துறேன் இந்த பரிசு என்ன இதுல இருந்தா எங்க அத்தா காசை எடுத்து எடுத்து கொடுத்தாங்க கொடுத்த அத்தா அவரை தெருவில் விட்டேன் என்று சொன்னால் இது எப்படி எள்ளி நகையாடக்கூடிய ஒரு செயலாக இருக்குமோ சூரியன் உனக்கு உதவி செய்கின்றது கால்நடைகள் உதவி செய்கின்றது எல்லாம் உதவி செய்து ஓகேப்பா கரெக்ட் ஒரு அளவுக்கு போயிருக்கேன் அதை படைத்தவன் யார் உன்னை படைத்தவன் யார் ஒரு கொஞ்சம் என்று சொன்னால் இந்த மைய நீரோட்டத்துக்குள்ள படைப்பினத்தை பார்க்காத இதை புரிந்து கொண்டால் அவர்கள் இந்த நேரிய வழியின் பக்கம் அவர்களை நீ அழைப்பதை விட்டுவிட்டு அவர்களோடு போய் நான் சமத்துவ பொங்கல் கொண்டாடுகின்றேன் என்று போவது ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்த இறை நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு அது தகுதியான ஒன்றாக இருக்குமா என்ற கேள்வியை வைத்து இதை மக்கள் மண்டத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய பிரச்சார களத்தை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறிய என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அல்லாஹா